Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே கர்த்தர் தாமே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களுக்கு வரும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவர், வல்லவர், போதுமானவர். ஒவ்வொரு நாள் நம்மளை பாதுகாத்து நடத்துகிறவர். இந்த நாளிலும் நம்மை பாதுகாத்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் நான் விசுவாசித்து உங்களுக்கு இந்த வசனத்தை அனுப்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் படித்து அதை நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 139 அதிகாரத்தில் 14ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்படியால் உம்மை துதிப்பேன். சங்கீதக்காரன் சொல்றான், தாவீது சொல்றாரு, ஆண்டவரை பத்தி இந்த அதிகாரத்துல வாசிக்கும் போது, என்னை எல்லாம் நீ நன்றாய் அறிந்திருக்கிறீர், எங்க போனாலும் உமக்கு தெரியும், நான் உட்கார்ந்தாலும் எழுந்திருந்தாலும் படுத்திருந்தாலும் உமக்கு தெரியும், நான் கடலில் ஆழத்திருந்தாலும் உமக்கு தெரியும், மலைக்கு மேலே இந்த வானாதி வானங்கள் மேலே போனாலும் எனக்கு தெரியும், சந்திரமண்டலத்தில் கூடு கட்டினாலும் எனக்கு தெரியும், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். அதனால பாருங்க, நான் பிரமிக்கப்படத்தக்க அதிசயமாய் நீர் என்னை உண்டாக்கியிருக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். சோதரம். அதனால நான் உம்மை துதிக்கிறேன். பாருங்க, எல்லா மிருக ஜீவன்கள் ஜீவராசிகள் துதிக்குதோ இல்லையோ தெரியாது, ஆனா துதிக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனா சங்கீதக்காரன் சொல்றான், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், என் ஆத்துமாவுக்கு அது தெரியும். கர்த்தர் யாரு, எப்படிப்பட்டவர் என்பது ஆத்துமாவுக்கு தெரியும். ஆனா அந்த ஆத்துமா மழுங்கடிக்கப்பட்ட பொழுது, மனசாட்சி மழுங்கி போனால் நமக்கு தெரியாது, அதுவரை தெரியும். சோதரம். சில சமயத்துல பாருங்க, மனசாட்சின்னு ஒண்ணு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். ஆத்மாவோடு இணைந்திருக்க மனசாட்சி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சொல்லு, பேசும். நீ பண்ற தப்போய் சொல்ற, நீ தப்பு பண்ற, நீ இது பண்ற சரியில்லை, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். சொல்ல சொல்ல நம்ம திருந்தாம நம்ம அதையே பண்ணிட்டு இருந்தா அப்புறம் பேசாது, அது மனசாட்சி செத்துரும். செத்து போன மனசாட்சி, மழுங்கின மனசாட்சி இருக்கும், அது கண்டுக்கவே கண்டுக்க. ஆனா அது என் ஆத்மாவுக்கு தெரியும், நீர் என்னை அதிசயமாய் உண்டாக்கியிருக்கிற ஆத்மாவுக்கு தெரியும் என்று சொல்லி பாருங்க. எல்லா படைப்பை காட்டிலும் மனுஷனை படைப்பு தான் பெரிய விஷயம். அந்த மனு வர்க்கம் வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம். பாருங்க, பிரமிக்கத்தக்கதான அதிசயமான ஒரு உருவாக்குதல்.
ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, இந்த மனுஷனை உருவாக்கி அவனை ஒரு நித்திய ஜீவனுள்ள ஒரு மனுஷனாய் மாற்றி, அழியாத மனுஷனாய் மாற்றி அவரோடு வைத்திருக்கணும்னு ஆண்டவர் ஆசைப்பட்டார். பிசாசானவன் என்றைக்கு தூதனானவன் பிசாசாய் மாறி போனானோ, ஆண்டவர் என்ன செய்தார்? அதனால ஒரு மனு வர்க்கத்தை உருவாக்கினார், மண்ணிலே செய்தார். தூதர்கள் எல்லாம் பொண்ணுல இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இது கிடையாது, மண்ணு கிடையாது. ஸோ மனுஷனை தான் மண்ணில் உருவாக்கிறார். அது பிரமிக்கத்தக்க அதிசயமான ஒரு சிருஷ்டிப்புன்னா அது மனுஷனா தான் இருக்கணும். அப்படிப்பட்ட விசேஷமா சிருஷ்டிக்கப்பட்டவன் ஆண்டவருடைய பார்வையிலே விசேஷித்தமானவனா இருக்க. நீங்க நினைக்கலாம், ஒண்ணும் இல்லை, நான் பூச்சி, நான் புழு, நான் குப்பைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்ட அப்படின்னா ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிக்கணும். எதுக்கு தெரியுமா? கர்த்தர் நம்ம நடத்தி வந்த விதம், நம்ம உருவாக்கிற விதத்துக்காக துதிக்கணும். நம்ம அநேகர் அதை நினைக்கிறது இல்லை. ஏதோ நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய இந்த படைப்பு என்பது வித்தியாசமான ஒரு படைப்பு. உங்களை கர்த்தரை ஆராதிக்கும்படி படைத்திருக்கிறார். இந்த உலகத்துல எல்லாரும் ஆராதனை செய்றாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை ஆராதிக்கிறார்கள். ஆனா உண்மையான ஒரு ஆராதனை பாருங்க, சொல்றான் இவன், நீர் என்னை அதிசயமாய் உண்டாக்கியிருக்கிறீர், பிரமிக்கத்தக்க அதிசயம் உண்டாக்கி நான் உம்மை துதிப்பேன். உம்முடைய கிரியைகள் அதிசயமானவை, அது என் ஆத்துமாவுக்கு தெரியும். உம்முடைய கிரியைகளும் நீர் உண்டாக்கின காரியமும் அதிசயமானது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். இந்த நாட்களிலே நாம் யாரை ஆராதிக்கிறோம்? அருமையானவர்களே, நாம் படைக்கப்பட்ட படைப்பை நினைத்து கர்த்தரை ஆராதிக்கணும். காலை வேளை எழும்பும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? காலை வேளை எழும்பிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா, ஆண்டவரே நீர் என்னை உருவாக்கினதுக்காக நன்றி, உமக்கு பிரியமான ஒரு சிருஷ்டியாய் என்னை மாற்றி வைத்திருக்கக்கா நன்றி, ஒரு நல்ல ஒரு மனிதனாய் என்னை வைத்திருக்கக்கா நன்றி, நான் உம்மை ஆராதிக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர். கர்த்தரை ஆராதிக்கிறவன் தான் ஆசீர்வாதமா இருப்பான் உலகத்தில். பாருங்க, நீங்க அநேக வசனங்களை வாசிக்கலாம், ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரையிலும் தேவனை ஆராதிக்க பாருங்க. இந்த சங்கீதக்காரன் சொல்றான், நான் உம்மை ஆராதிப்பேன், உம்மை துதிப்பேன், ஜீவனுள்ள நாளெல்லாம் துதிப்பேன், நீர் என்னை பிரமிக்கத்தக்க அதிசயமா உண்டாக்கப்பட்டபடினாலே நான் உம்மை துதிப்பேன், நீர் செய்கிற கிரியைகளெல்லாம் நினைத்து துதிப்பேன் என்று சொல்றான். இன்னைக்கு நாமும் அருமையான உங்க வாழ்க்கையில பிரச்சனை மேல் பிரச்சனை வந்துட்டு இருக்கா, நான் என்ன பண்ணுனே தெரியாத சூழ்நிலையிலே மாட்டிட்டு இருக்கேன். டெய்லி காலைல எழும்பின உடனேயே பாரம் நம்ம அழுத்த ஆரம்பிக்கும் போது நீ கர்த்தரை துதிக்க ஆரம்பி சோதரம். அதனாலதான் நம்ம ஜூம் மீட்டிங் வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலை 5 முதல் 6 மணி வரை என்ன தெரியுமா, காலையிலே கர்த்தருடைய முகத்தை தேடி அவரை ஆராதனை பண்ணுவது மிக முக்கியமானது. நமக்கு நல்ல தூக்கம் வரும்போது ஆண்டவரை தேடு.
எப்பவும் முழிப்பு வரும்போது கர்த்தரை தேடுறது இல்லை. தூக்கத்தை கர்த்தருக்கென்று விட்டு காலையில் எழும்புவது, ஆண்டவரை ஆராதிப்பது. பாருங்க, பிரமிக்கத்தக்க அதிசயமா உண்டாக்க கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு மனுஷன் அவன் ஆசீர்வாதமா இருப்பான். தாவீது ஏன் ஒரு ஆசீர்வாதமான மனுஷனா இருந்தான்? தாவீது ஏன் இதயத்துக்கு ஏற்றவனா இருந்தான் தெரியுமா? அவன் தவறு பண்ணது உண்மை, தப்பு பண்ணது உண்மை, மாமிசத்துல தப்பு பண்ணிட்டான். ஆனாலும் அதெல்லாவற்றையும் மன்னிப்பு கேட்டு கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பித்தான். கர்த்தரை உயர்த்த ஆரம்பித்தான். இன்றைக்கு ஆண்டவரை உயர்த்துகிற உன்னை ஆண்டவர் உயர்த்துவார். கர்த்தரை ஆராதிக்க நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பிரமிக்கப்பட்டத்தக்கதான அதிசயமா நான் என்னை உண்டாக்கினீரே, உமக்கு ஆராதனை, உமக்கு என்னை துதிப்பேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே துதிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் ஆத்துமாவுக்கு தெரியும். என்ன தெரியும்? நீர் அதிசயமான கிரியை ஆத்துமாவுக்கு தெரியும். இந்த ஆத்துமாவுக்கு மட்டும்தான் தேவன் யாருன்னு தெரியும், சரீரத்துக்கு தெரியாது. நாவிக்கு ஆத்மாவுக்கு தெரியும் உன்னை உருவாக்கினவர் யார் என்று தெரியும். அது அவரையே நோக்குகிறது, அவருக்கு பிரியமா இருக்க விரும்புகிறது. ஆனா இந்த சரீரமோ இந்த உலகமோ பின்னுக்கு இழுக்கிறது. ஆனா அப்படின்னாலே காலையிலே அவரை தேடுங்கள். உங்களுடைய பிரச்சனைக்கு எல்லாத்தையும் முடிவு உண்டாகும். உங்களுடைய ப்ராப்ளத்துக்கு எல்லாற்றுக்கும் முடிவு உண்டாக்குற கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் உன்னை அதிசயமாய் படைத்திருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு படைப்பே கிடையாது. உலகத்திலே ஒரு பெரிய ஹை போஸ்ட், ஒரு பெரிய போஸ்ட் சொல்ல போல ஒரு ஹை கிரியேஷன்ல பெரிய கிரியேஷன்னா மனுஷனை கர்த்தர் உருவாக்கினது. அந்த மனுஷன் பிரச்சனை மத்தியிலே அவரை ஆராதிப்பதுதான். இன்றைக்கு உங்களுக்கு பிரச்சனையோடு இருக்கிறீர்களா? அந்த ஆண்டவரை ஆராதி. ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. நீர் கொடுத்த எல்லா காரியங்களுக்கும் நன்றின்னு சொல்லுங்க. கொடுத்த ஜீவன் சுகம் பலனுக்கு நன்றின்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அவர் அப்படிப்பட்ட தேவன். துதிக்க துதிக்க ஆரம்பிக்கிறீங்களா? பிரச்சனை மத்தியில் ஆண்டவர் துதிக்க ஆரம்பி உங்க நினைத்து துதிங்க. கொடுத்த எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுக்கு பாருங்க, உச்சம் தலைமை உள்ள கால் இருக்கிற எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்க நோயெல்லாம் மாற்றி அற்புதம் செய்வார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே பார்க்க, உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்க கொடுத்த கிருபைக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஓ தாவீது சொன்னது போல பிரமிக்கத்தக்க அதிசயமா உண்டாக்கி உம்மை துதிப்பேன். நீ செய்த அதிசயங்கள்லாம் ஆண்டவரே என் ஆத்மாவுக்கு தெரியும் என்று சொன்னது போல இந்த காலை வேளையில் இந்த பிள்ளைகளை எல்லாரும் உம்முடைய கரங்களில் கொண்டு வருகிறோம். ஒரு அதிசயமான காரியங்கள் எல்லாருக்கும் செய்திருக்கிறீர் என்பதை நினைத்து உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய் மாறு. பிரச்சனை நேரம், கண்ணீரின் நேரம், கவலை நேரம், எதிர்பார்ப்பின் நேரம், ஆண்டவரே உடைந்து போன நேரத்திலெல்லாம் உம்மை துதிக்க உதவி செய்யும். கடைசி நாட்களில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உமக்கு பிரியமானவர்களாய் நீ மாற்றும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதி. தேவைகளை சந்திக்கப்படட்டும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். துதி கன மகிமை உமக்கே செலுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை இந்த காலையில் ஆசீர்வதிப்பாராக. அவர் அதிசயமாக உருவாக்கி அப்படின்னாலே அவருக்கு ஆராதனை செய்யுங்கள், நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனை எல்லாம் கர்த்தர் மாற்றி ஆசீர்வாதம் மேல் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.